எங்கள் வீட்டை போய் யாராவது காதல் திருமணம் இல்லை வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ்னால எங்கள் தாத்தா ஒரு மாதிரி பார்ப்பார், என்ன பிரச்சனை உனக்கு? காதல் திருமணங்கள் பல இருக்கும்னு நான் நம்புகிறேன். இருக்கா? கை தூக்குங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம். ஏன்னா கீழே இருக்கவங்களாம் கை தூக்குறீங்க. போகும்போது சேகர்பாபுன்ட்ட பேர் கொடுத்துட்டு போயிருங்க. அடுத்த முகூர்த்தத்தில் உடனே குழந்தை பெற்றுக்கோங்க. இப்போ அதுலேயும் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கு. இந்த டீலிமிட்டேஷன் மட்டும் வந்துருச்சுன்னா எட்டு தொகுதி கம்மியாகி முப்பத்தி ஒரு தொகுதி ஆகிடும். ஆனால் சேகர்பாபு அவர்கள் சொல்ல சொல்லணும்னா மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சராகவும் ஆயிரக்கணக்கான திருமணங்களை செஞ்சு வச்சிருக்கிறார். இந்த மூணு வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு திருமணங்களை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அவருடைய துறை சார்பாக நடத்தி வைத்திருக்கிறார். இனிமே வந்து அவர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மட்டுமில்லை, திருமணங்கள் திட்டங்களுக்கும் அவர்தான், அப்படி ஒரு துறை அமைஞ்சதுன்னா அதற்கும் அவர்தான் அமைச்சர். சமீபத்தில் சென்ற மாதம் பிப்ரவரி பதினாலாம் தேதி அவருடைய துறை சார்பாக, இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக நாற்பத்தெட்டு இளைஞர்களுக்கு திருமணத்தை அவர் ஏற்பாடு செஞ்சுதான் நான் தான் நடத்தி வச்சேன். இன்னைக்கு மாவட்ட கழகம் சார்பாக எழுபத்தி ரெண்டு இளைஞர்களுக்கு திருமண ஏற்பாடை செஞ்சு அதற்கும் என்னை கூப்பிட்டுருக்காரு. சீர்திருத்த முறையில் சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறோம். இதில் எனக்கு இன்னும் கூடுதல் பெருமை, கூடுதல் மகிழ்ச்சி என்னென்னா, இது அனைத்துமே வந்து கலப்பு திருமணங்கள் செய்கிறீங்க. முக்கியமாக காதல் திருமணங்கள் பல இருக்கும்னு நான் நம்புகிறேன். இருக்கா? கை தூக்குங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம். ஏன்னா கீழே இருக்கவங்களாம் கை தூக்குறீங்க. வெயிட்டிங்க. போகும்போது சேகர்பாபுன்ட்ட பேர் கொடுத்துட்டு போயிருங்க. அடுத்த முகூர்த்தத்தில் அப்பா அம்மா வந்திருக்காங்களா இல்லையா? க இந்த காலத்தில் கலப்பு திருமணம் நடந்தது நடக்கிறதே பெரிய விஷயம். அதில் காதல் திருமணம் இன்னும், ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கும் காதல் திருமணம் தான். ஆனால் எங்கள் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலைஞர் இருக்கும் இருக்கிற காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் தொடர்ந்து காதல் திருமணம், கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறையாக. எங்கள் வீட்டில் போய் யாராவது காதல் திருமணம் இல்லை வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ்னாலே எங்கள் தாத்தா ஒரு மாதிரி பார்ப்பார், என்ன பிரச்சனை உனக்கு? அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் காதல் திருமணங்கள். ஆனால் காதல் திருமணங்கள் வந்து அவ்வளோ சுலபமாக நடக்குது. நம்ம பெரிய முயற்சி எடுத்து பெரிய ஒரு பெரிய ஒன்று பையன் வீட்டில் ஒத்துக்கிட்டா பொண்ணு வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டு பொண்ணு வீட்டில் எப்படியாவது ஒத்துக்க வச்சுட்டோன்னா திடீர்னு பையன் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க. கடைசியில் பல வருஷ போராட்டத்துக்கு பிறகு ரெண்டு வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்கன்னா சொந்தக்காரன் எவனாவது வருவான், ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விடுவான்.
பலருக்கும் பல அனுபவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இத்தனை திருமணங்களை ஒரே மேடையில் இவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் நடத்துறதுக்கு இந்த மேடை ஒரு சிறப்பான மேடையாக, தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு சிறந்த, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இது ஒரு சிறந்த மேடையாக நான் சேருவாங்க வடிவெடுத்து அமைச்சு கொடுத்துருக்கிறார். மந்திரங்கள் எதுவும் சொல்லாமல், இதை காலையில முடிச்சிட்டிங்களான்னு தெரியல எனக்கு, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தமிழ் மொழியில் அனைவரும் வாழ்த்தி, உற்றார் உறவினர்கள்லாம் வாழ்த்தி, வந்திருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வாழ்த்தி இன்றைக்கி இந்த திருமணம் உங்களுடைய முன்னிலையில் இவ்வளோ சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஆணும் பெண்ணும் சரிமம் சரிசமமாக உட்கார வைக்கப்பட்டு இன்றைக்கி உங்கள் முன்னிலையில் இந்த திருமணம், இந்த திருமண பந்தத்தில் ரெண்டு பேரும் இணையறீங்க. இதெல்லாம் இன்றைக்கி சாத்தியம். ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. நமக்கு புரியாத ஒரு பாஷையில் பேசி சாதி, மதம், சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்து தான் திருமணங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு முற்போக்கு திருமணங்கள் நடக்குதுன்னா அதற்கு முழு காரணம் தந்தை பெரியார் அவர்களும், நீதி கட்சி தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், இப்போ நம்முடைய தலைவர், இவங்களுடைய உழைப்பு தான் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக மகளிருடைய பொருளாதாரத்திற்காக நம்முடைய கழக அரசு அமைந்ததிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்திட்டு வர்றாங்க. உங்களுக்கு தெரியும், நம்முடைய அரசு அமைந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த கையெழுத்து தான் அந்த விடியல் பயண திட்டம். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை தான் முதல் கையெழுத்தை போட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த நான்கு வருஷம் வருடங்களில் மட்டும் மகளிர் ஐ அறுநூத்தி இருபத்தைந்து கோடி பயணங்கள், அறுநூத்தி இருபத்தி ஐந்து கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒவ்வொரு மகளிரும் மாதம் எட்நூறு ரூபாலேருந்து எட்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பல்வேறு திட்டங்கள், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காக ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காலை முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது. மதிய உணவு திட்டம் இருக்குது. இந்தியாவிலே முதல் மாநிலம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது நம்முடைய மாநிலத்தில், தமிழ்நாடுல. இப்போ பல மாநிலங்களும் பார்த்துட்டு போகிறாங்க, இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துறீங்க, நாங்களும் செயல்படுத்தணும் அப்படின்னு. இதனால் பெண் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்ற அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. இப்போ அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து படித்தா மட்டும் பத்தாது, குறிப்பாக பெண்கள் கல்லூரி போகணும், ஸ்கூல் படித்தா பத்தாது, காலேஜுக்கு போகணும், உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில் படித்து நீங்கள் காலேஜில் படித்தா, எந்த காலேஜானாலும் சரி, என்ன கோர்ஸ்னாலும் சரி, மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதுதான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்தணுன்னே பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக படிக்க காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டோன்னே தலைவருக்கு நிறைய பேர் வந்து என்னங்க வெறும் பெண்களுக்காக கொடுக்குறீங்க, ஆண்களுக்கும் சேர்த்து பண்ணுங்கன்னொடனே தலைவர் வந்து தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சார். அதே மாதிரி மாணவர்களும் பள்ளி முடிச்சுட்டு கல்லூரி போய் படிக்கணும்னா படித்தாங்கன்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகை.
அதே மாதிரி கடைசி இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம், செயல்படுத்த முடியாதுன்னு சொன்ன திட்டம் இப்போ கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி மாதங்களாக நம்ம வந்து அது பண்ணிட்டோம். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்களையும் தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும். அதனால தான் தொடர்ந்து நம்முடைய தலைவருக்கு இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு பெருமை என்னன்னா, இந்தியாவில் எந்த தலைவருக்கும் இல்லாத பெருமை, தலைவராக பொறுப்பேற்ற சந்தித்த அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கிட்டத்தட்ட பதினோரு தேர்தல் சந்திச்சிருக்கிறோம். பதினோரு தேர்தலையும் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வெற்றியை கொடுத்துருக்குறாங்கன்னா ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதனால தான் ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி, சென்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி, அப்புறம் உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, இப்போ மீண்டும் அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தலைவர் அவர்கள் நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலில் குறைந்தது இரநூறு தொகுதி நம்ம ஜெயிச்சு காட்ட வேண்டும், வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறாங்கன்னா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையில் தான் ஆட்சியினுடைய செயல் திட்டங்களை, சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க கடமை உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனவே மணமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், பிறக்க போவது உங்களுக்கு பிறக்க போவது உடனே குழந்தை பெற்றுக்கோங்க, நிறையா பெற்றுக்காதீங்க. இப்போ அதுலேயும் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கு. அதாவது ஒன்றிய அரசு வந்து குடும்ப கட்டுப்பாடை வந்து வலியுறுத்தி ஜனத்தொகை அதிகமாக இருக்குது, அதனால் கட்டுப்படுத்தணும்னு சொல்லுறது ஒன்றிய அரசு. அதை வெற்றிகரமாக செஞ்சு கொடுத்தது தமிழ்நாடு. அதற்காக இப்போ நம்ம தண்டிக்கப்படுறோம். வந்திருக்கக்கூடிய நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் டீலிமிட்டேஷன் கொண்டு வராங்க. தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்கிறாங்க. தலைவர் அவர்கள் தொடர்ந்த கத்து பத்து கடந்த பத்து நாட்களாக பேசிகிட்டு இருக்காருல்ல, ஒன்றிய அரசு இந்த தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வராங்கன்னு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற எம்பிக்களுடைய தொகை முப்பத்தி ஒன்பது. இந்த டீலிமிட்டேஷன் மட்டும் வந்துருச்சுன்னா எட்டு தொகுதி கம்மியாகி முப்பத்தி ஒரு தொகுதி ஆகிடும். தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை ஏழு கோடி. ஆனால் இந்த குடும்ப கட்டுப்பாடு சரியாக பண்ணாத, சரியான மக்கள்கிட்ட சரியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தாத மாநிலங்கள் இதனால் பெனிஃபிட் அடைய போகிறாங்க. வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்லாம் வந்து நூறு தொகுதி வரைக்கும் இதனால் பெறப்போகுது. தொகுதி கம்மியாக கம்மியாக நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியாது. அதுக்காகத்தான் வந்திருக்கக்கூடிய மணமக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், எல்லாம் படித்தவங்களாக இருப்பாங்க நிச்சயம். அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், பிறக்க போகிற குழந்தை வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுகோள், அழகான ஒரு தமிழ் பெயரை வைங்க.